Hello everyone, welcome back to our channel Expecting Mom. ஏற்கனவே ஓவுலேஷன்னா என்ன, காமனாக இருக்கிற பீரியட் சைக்கிளை வச்சு யாருக்கு எப்போ ஓவுலேஷன் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் செப்ரேட்டாக அவங்கவுங்க பீரியட் சைக்கிளை வச்சு மேனுவலாக எப்படி ஓவுலேஷன் டேவை கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஓவுலேஷன் டேவை கால்குலேட் பண்ணுறதுக்கு மே அண்ட் ஜூன் மந்த்தை எடுத்திருக்கேன். மேல மொத்தம் 31 நாள் இருக்குது, ஜூனில் மொத்தம் 30 நாள் இருக்குது. அப்ராக்சிமேட்டாக ஒருத்தர் மே 21ஆம் தேதி பீரியட்ஸ் ஆகிறதா எடுத்துக்கலாம். அவங்களுக்கு 28 நாள் சைக்கிள், அதாவது ரெகுலர் பீரியட். ரெகுலர் சைக்கிள் இருக்கிறவங்களுக்கு பீரியட்ஸ் ஆன முதல் நாள்லேருந்து 14வது நாள் ஓவுலேஷன் நடக்கும். அதாவது ஒருத்தர் மே 21ஆம் தேதி பீரியட் ஆனாங்கன்னா அவங்களுக்கு அன்னையிலிருந்து 14வது நாள், அதாவது ஜூன் 3ஆம் தேதி ஓவுலேஷன் நடக்கும். எல்லாருக்குமே அதே டேல தான் ஓவுலேஷன் நடக்கணும்னு அவசியம் இல்லை. முன்னாடி 2 நாள் பின்னாடி 2 நாள் கூட ஆகலாம். அப்போது ஜூன் 3னா அதுக்கு முன்னாடி 2 நாள், 1 2 3, அதுக்கு பின்னாடி 2 நாள், 4 5. அப்போது ரெகுலராக பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஜூன் 1 2 3 4 5 இந்த 5 நாளும் தான் ஓவுலேஷன் டே. இந்த 5 நாளில் ரெகுலராகவோ இல்லை ஆல்டர்னேட்டிவ் டேஸ்லேயோ இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது அவங்க அதே மந்தில் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். சரி, ஓகே, ரெகுலராக பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தாச்சு. இப்போது இர்ரெகுலராக பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போது இங்கே ஒருத்தர் 35 நாளைக்கு ஒரு தடவை பீரியட்ஸ் ஆகிறதா வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா 35ல் அந்த ரெகுலராக இருக்கிற 28 நாளை கழிச்சுக்கணும். பேலன்ஸ் இருக்கிறது 7 நாள். அதாவது ரெகுலராக ஒருத்தர் பீரியட் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள விட இவங்களுக்கு 7 நாள் தள்ளி போகுது. அப்போது ஓவுலேஷனும் 7 நாள் தள்ளி போய் தான் நடக்கும். இப்போது ரெகுலராக இருக்கிறவங்களுக்கு பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட்டு டேலேருந்து 14வது நாள் ஓவுலேஷன் நடக்கும். அந்த 14வது நாள் கூட இந்த 7 நாளை ஆட் பண்ணணும். அப்போது 21. இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு, அதாவது 35 நாளைக்கு ஒரு முறை பீரியட்ஸ் ஆகிறவங்களுக்கு பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட்டு டேலேருந்து 21வது நாள் தான் ஓவுலேஷன் நடக்கும். அவங்களுக்கும் இதே மாதிரி மே 21ஆம் தேதி பீரியட் ஸ்டார்ட் ஆகிறதா எடுத்துக்கலாம். அப்போது மே 21லேருந்து நம்ம அடுத்த 21 நாளை கணக்கு எடுத்துக்கணும். அதாவது ஜூன் 10. ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுலேயும் முன்னாடி 2 நாள் பின்னாடி 2 நாள், அதாவது ஜூன் 8, 9, 10, 11, 12 இந்த 5 நாளும் தான் 35 நாள் பீரியட் சைக்கிள் இருக்கிறவங்களுக்கான ஓவுலேஷன் டே. இந்த 5 நாள்லேயும் ரெகுலராகவோ இர்ரெகுலராகவோ கான்டாக்டில் இருக்கும்போது இவங்களுக்கான ப்ரெக்னென்சி சான்சஸும் ஒரே மந்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
இந்த வீடியோவில் ரெகுலராக பீரியட்ஸ் ஆகிறவங்களுக்கும் சரி, இர்ரெகுலராக பீரியட்ஸ் ஆகிறவங்களுக்கும் சரி, மேனுவலாக ஓவலேஷன் டேவை எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஓவலேஷன் நடக்கும்போது நம்ம உடம்புல எந்த மாதிரியான சிம்டம்ஸ் ஏற்படும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்போ இருந்து அந்த சிம்டம்ஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற எல்லாத்த பற்றியும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போடுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் உடனுக்குடனே பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துடுங்க. Thank you.